நடராஜர் திருச்சபையில் சைவ சமய ஆதீனங்கள் அனைவரும் எழுந்தருளும் மதுரை மீனாட்சியம்மன் சுந்தரேஸ்வரர் திருக்கல்யாண வைபவம் சிறப்பாக நடைபெறவுள்ளது. இம்பா முன்னெடுக்கும் பன்னிரு திருமுறை திருவிழா பதினாறு பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஆர் கே கன்வென்ஷன் சென்டர், கிழக்கு கடற்கரை சாலை, நீலாங்கரை, சென்னை. அனைவரும் வருக, குருவருளும் திருவருளும் பெறுக.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இன்னொரு நான்கு ஐந்து மாதத்துல வரப்போகுது. முதல் முறையா எப்ப பிரதமர் modi அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாலுல பிரதமர் ஆனாரோ அப்ப இருந்து அவரை சுத்தி தான் அரசியல் இருந்தது. அவர் என்ன செஞ்சாலும் அரசியல், அவர் எதை செஞ்சாலும் அரசியல். டிமானிட்டைசேஷன்ல இருந்து ஆர்டிகல் முன்னூத்தி எழுபதை வந்து நீக்கினது வரைக்குமே எல்லாமே பிரதமர் modi அவர்களை சுத்தி தான் அரசியல் நடந்துட்டு இருந்தது. ஆனா இப்போ கடந்த ஐந்து மாத காலத்துல எப்ப முதல் முறையா பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்தாங்களோ அதை கரெக்டா கையில எடுத்துக்கிட்டாங்க காங்கிரஸ். ஓபிசி மக்களுக்கு, எஸ்சி மக்களுக்கு, எஸ்டி மக்களுக்கு அவங்க மக்கள் தொகை இருக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது, அவங்களுக்கு அதிகாரம் கிடைக்கல, அதனால அவங்களுக்கு அதிகாரத்தை நாங்க வாங்கி தருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் அப்படிங்கிறது நாங்க சாதிவாரி கணக்கெடுப்பு தான் முன்னோக்கி தான் அந்த ஒற்றை நோக்கில தான் நாங்க போவோம் அப்படிங்கிறத இந்திய அலையன்ஸுமே தெரிவிச்சுட்டாங்க. இந்த ஒரு விஷயத்தை கவுண்டர் பண்றதுக்காக பாஜக நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தல்ல என்ன விஷயம் பண்ணாங்க, அதை வச்சு எப்படி இந்திய அலையன்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய கவுண்டர் பண்ணியிருக்காங்க, அதனால INDIAlliance எவ்வளவு பெரிய சிக்கல்ல மாட்டிருக்கு அப்படிங்கறதெல்லாம் பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். சரி, சாதிவாரி கணக்கெடுப்புக்காக ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்காக காங்கிரஸ் இது வரைக்கும் என்னென்னலாம் இந்த கடந்த ஐந்து மாத காலத்துல பேசியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். முதல்ல ராகுல் காந்தி அவர்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட்ல தொண்ணூறு செக்ரட்டரிஸ் இருக்காங்க, அதுல மூணு பேர் மட்டும்தான் பிற்படுத்தப்பட்டோர், ஓபிசியை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அப்ப இது எவ்வளவு பெரிய அநீதி அப்படின்னு கேட்டாரு. இந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தலுக்கு முன்னாடி அவர் பேசின பேச்சு, எங்க கிட்ட நாலு முதலமைச்சர் இருக்காங்க, அதுல மூணு பேர் ஓபிசியா இருக்காங்க. அதே பாஜக பத்து முதலமைச்சர்கள் இருக்காங்க, ஒருத்தர் மட்டும்தான் ஓபிசியா இருக்காரு. அது மட்டும் இல்லாம பாஜகவுடைய ஓபிசி அணியின் மாநில தலைவர் அஜய் சிங் யாதவ் அவர் சொன்னது, நீதித்துறையில மூணு சதவீதம் பேர் மட்டும்தான் ஓபிசியா இருக்காங்க, அதே யூனிவர்சிட்டிஸ்ல ஆசிரியர்களா நாலு சதவீதம் மட்டும்தான் ஓபிசியா இருக்காங்க அப்படிங்கிற கருத்துக்கள் எல்லாம் தெரிவிச்சாங்க. அது மட்டும் இல்லாம மிக முக்கியமா காங்கிரஸோடைய தேசிய தலைவரா இருக்கிற மல்லிகார்ஜுன கார்கே அவர்களே இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்காக ஒண்ணு பேசியிருக்காரு. அது மிகப்பெரிய சர்ச்சையை வெடிச்சிருக்கு. அவர் ஓபிசி, எஸ்சி, எஸ்டி மக்களுக்காக பேசினது ஒரு புறம்னு சொன்னா கூட அப்பர் கேஸ்ட் மக்களுக்கு எதிராகவும் பேசிட்டாரு. அது எப்பன்னு பாத்தீங்கன்னா, சுஷில்குமார் modi பாஜகவுடைய எம்பியா இருக்கிறவர் நாடாளுமன்றத்துல இந்த Jammu and Kashmir reorganisation amendment bill தொடர்பான விஷயங்கள் பேசிட்டு இருந்தப்போ காங்கிரஸ் ஓபிசி மேல பாசம் வைக்கிறதெல்லாம் வந்து சும்மா போய் இப்ப கர்நாடகால பிரச்சனை போயிட்டு இருக்கு பாருங்க, டி கே சிவகுமார் இதற்கெல்லாம் எதிரா இருக்காரு அப்படிங்கிற ஒரு குண்டை தூக்கி போட்டாரு. அங்க ஃபர்ஸ்ட் காங்கிரஸ்ல என்ன பிரச்சனை கர்நாடகால அப்படிங்கிறத பாத்துருவோம். சாதி வரி கணக்கெடுப்ப கர்நாடகால காங்கிரஸ் எடுத்துட்டாங்க. அதுக்கு கர்நாடகாவுடைய முதல்வரா இருக்கிற சித்தராமையா அவர்கள் சாதி வரி கணக்கெடுப்பை நம்ம வெளியே விடணும் அந்த ரிப்போர்ட் அப்படின்னு சொல்றாரு. அதற்கு டி கே சிவகுமார் வந்து எதிரா இருக்காரு. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா சித்தராமையா அப்படிங்கிறவர் ஒரு ஓபிசியை சேர்ந்தவர், டி கே சிவகுமார்ங்கிறவர் ஒரு அப்பர் கேஸ்ட் ஒக்கலிகா சமூகத்தை சேர்ந்தவர். இந்த விஷயத்துக்கு மல்லிகார்ஜுனா கார்கே அவர்கள் பாராளுமன்றத்திலே பதில் கொடுக்கிறாரு.
Upper caste people will be united internally அப்படின்னு சொல்றாரு. எல்லா உயர் சாதியினரும் இந்த விஷயத்துல ஒண்ணு கூடிக்கிறாங்க, அவங்க எந்த கட்சிகள்ல இருந்தாலுமே இந்த விஷயத்துல ஒண்ணு கூடிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றாரு. அவர் என்ன சொல்றாருன்னா, ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் கிடைக்கிறத உயர் சாதியினர் எதிர்க்கிறாங்க அப்படிங்கிறத ஒரு போட்டு உடைச்சிட்டாரு. இந்த சம்பவத்தை எல்லாம் பார்க்கும்போது இந்திய அலையன்ஸ்ல உள்ள கட்சிகள் எல்லாருமே ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்களுக்கு ரெப்ரசன்டேஷன் வேணும், சாதிவாரி கணக்கெடுப்பு வேணும் அப்படிங்கிற ஒற்றை நோக்கத்துல தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலை அணுகுவாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. சரி, இந்த விஷயத்துல பாஜக எப்படி அணுகுனாங்க அப்படிங்கிறத பாத்துருவோம். பாஜக சொன்னது, காங்கிரஸ் பாருங்க ஹிந்துக்களை பிரிக்கிறாங்க, ஹிந்துக்களை பிரிப்பதன் மூலியமா அவங்க வந்து ஹிந்துக்களை செயலிழக்க வைக்கிறாங்க, ஹிந்துக்களை சாதி ரீதியா பிரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. பாருங்க, இது வந்து பாரத் ஜோடோ கிடையாது, பாரத் தோடோ, மக்களை பிரிக்கிறாங்க காங்கிரஸ் அப்படிங்கிறத ஆரம்பத்துல முன் வச்சுட்டு இருந்தாங்க. ஆனா இது வந்து ஒரு கொஞ்சம் கொஞ்சமா மாறி இன்னைக்கு அமித்ஷா அவர்கள் இரண்டு நாட்களுக்கு முன்னாடி பேசும்போது கூட, நாங்க வந்து பீகார்ல சாதிவாரி கணக்கெடுப்புக்கு எதிராகவே இல்லை, பாஜக ஆட்சி பீகார்ல இருந்தப்போ நாங்க சாதிவாரி கணக்கெடுப்புக்கு சப்போர்ட் தான் பண்ணோம் அப்படின்னு சொன்னாரு. அது மட்டும் இல்லாம சில தினங்களுக்கு முன்னாடி பிரதமர் modi அவர்கள் இது குறித்து பேசினாரு. சட்டசபை தேர்தல் பிரச்சாரத்துக்காக தெலுங்கானா வந்த பிரதமர் modi அவர்கள், நாங்க தெலுங்கானால ஒரு பாஜக மிகப்பெரிய வெற்றி பெற்றாங்கன்னா ஒரு ஓபிசியை தான் முதல்வராக்குவோம், ஒரு ஓபிசி முதல்வராக்கிட்டு எல்லா கம்யூனிட்டிஸ்க்கும் அவங்களுக்கு உரிய அதிகாரத்தை நாங்க பகிர்ந்தளிப்போம் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாரு. சரி, இதெல்லாம் வெறும் பேச்சா மட்டும் பேசிட்டு இருந்த பாஜக இந்த நடந்து முடிந்த ஐந்து மாநில சட்டசபை தேர்தல், குறிப்பா மத்திய பிரதேஷ், சத்தீஸ்கர், ராஜஸ்தான் இந்த மூன்று மாநில தேர்தலை பயன்படுத்தி எப்படி ஓபிசிக்கு வந்து ரெப்ரசன்டேஷன் கொடுத்தாங்க, ஓபிசி மட்டும் இல்லாம எஸ்சி எஸ்டி மக்களுக்கெல்லாம் ரெப்ரசன்டேஷன் கொடுத்திருக்காங்க, எப்படி காங்கிரஸை வந்து வீழ்ச்சி அடைய வச்சாங்க இந்த விஷயத்துல அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொன்னா பாத்துருவோம். முதல்ல நம்ம சத்தீஸ்கர் எடுத்துக்குவோம். சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா யாருமே எதிர்பார்க்கல அங்க பாஜக ஜெயிப்பாங்கன்னு. ஏன்னா இந்த பக்கம் முதல்வர் வேட்பாளரா பூபேஷ் பாகல் இருந்தாரு, ஏற்கனவே முதல்வரா தொடரவர் தான், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுலயும் முதல்வரா தொடர போறாரு அப்படிங்கிற ஒரு பேச்சு அடிபட்டது. ஆனா அதெல்லாம் பொய்யாக்கும் வகையில பாஜக அங்க ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு யாருமே எதிர்பார்க்காத வகையில விஷ்ணு தியோசாய் அப்படிங்கிற ஒருத்தரை முதல்வரா தேர்ந்தெடுத்திருக்காங்க. இந்த விஷ்ணு தியோசாய் முன்னாள் மத்திய அமைச்சர், நாலு முறை பாராளுமன்ற உறுப்பினர், மூணு முறை சத்தீஸ்கர்ல எம்எல்ஏவா இருந்தவர். அது மட்டும் இல்லாம சத்தீஸ்கர் மாநிலத்துல பாஜகவுடைய தலைவரா இரண்டு முறை இருந்தவர். யாருமே அவரை எதிர்பார்க்கல. ஆனா எல்லாருக்குமே ஒரு சந்தேகம் இருந்தது. ஏன்னா அமித்ஷா அவர்கள் இவருக்காக தேர்தல் பிரச்சாரம் பண்ணும்போது அந்த ஊர்லயே போயிட்டு நீங்க இவரை எம்எல்ஏ ஆக்குங்க, நாங்க இவரை வந்து பிக் ஷாட் ஆக்குறோம் அப்படின்னு சொன்னாரு. You make him an M L A, we will make him a big shot அப்படின்னு அமித்ஷா அவர்கள் சொன்னாரு. இப்ப அதுதான் நடந்திருக்கு. விஷ்ணு தியோசாய் முதல்வராயிருக்காரு. இந்த விஷ்ணு தியோசாய் முதல்வரானனால பாஜகவுக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி இதன் மூலியமாவே அமைஞ்சிருச்சு அப்படின்னு பலரால் பேசப்படுது. அதற்கு என்ன காரணம்னா, சத்தீஸ்கர்ல ட்ரைபல் பாப்புலேஷன் முப்பத்தி ரெண்டு சதவீதம். இது வரைக்கும் மத்திய பிரதேஷ்ல இருந்து சத்தீஸ்கர் தனியா பிரிஞ்சதுக்கு அப்புறமா ரெண்டாயிரத்தி மூணு, ரெண்டாயிரத்தி எட்டு, ரெண்டாயிரத்தி பதிமூணு, ரெண்டாயிரத்தி பதினெட்டு இந்த நான்கு முறையும் வந்து முதல்வரானவங்க யாருமே அந்த ட்ரைபலா இல்ல. முதல் முறையா ஒரு பழங்குடியினரை முதல்வராக்கியிருக்காங்க பாஜக.
விஷ்ணு தியாசாய் மூலியமா பாஜகவுக்கு என்னென்ன நன்மை ஏற்பட போகுது அப்படின்னா, அடுத்த வருஷம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் இருக்கு. ஏன்னா ட்ரைபல் பாப்புலேஷனுங்கிறது எட்டு புள்ளி ஆறு சதவீதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம ஜார்க்கண்ட், ஒடிஷா போன்ற மாநிலத்துக்கெல்லாம் அடுத்த வருஷம் சட்டமன்ற தேர்தல் இருக்கு. ஜார்க்கண்ட், ஒடிஷாங்கிறது அதிகமான பழங்குடியினர் வாழ்ற ஏரியா. அதனால சத்தீஸ்கர்ல விஷ்ணு தியோசாய் ஃபேஸ வச்சு ஜார்க்கண்ட், ஒடிஷா மற்றும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் மிகப்பெரிய வெற்றி வாகை சூடலாம் அப்படிங்கிறத பாஜக நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் பழங்குடியினர்களை பாஜக அங்கீகரிக்கிறதுன்னு பாத்தீங்கன்னா ஏற்கனவே பிரசிடென்ட் திரௌபதி முர்மு இருக்காங்க. எப்பவுமே இல்லாத அளவுக்கு எட்டு பழங்குடியினர் அமைச்சர், சென்ட்ரல் கவர்மெண்ட்ல எழுபத்தி ஒன்பது அமைச்சர்கள்ல எட்டு பழங்குடியின அமைச்சர்கள் இருக்காங்க. ரெண்டாயிரத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் நடந்த வாஜ்பாய் அவர்கள் கவர்மெண்ட்ல தான் முதல் முறையா ட்ரைபல் வெல்ஃபேர், பழங்குடியினர் நலத்துறை அமைச்சகம் அப்படிங்கிறத தனியா ஒண்ணு உண்டாக்கப்பட்டது. சோ இந்த விஷயத்தினாலதான் பழங்குடியின வாக்குகளை எண்ணி பாஜக ஒவ்வொரு விஷயமே பண்ணிட்டு வர்றாங்க. பழங்குடியின வாக்குகள் அப்படிங்கிறது ஆரம்பத்தில இருந்தே, இந்தியா சுதந்திரம் வாங்கினதுல இருந்தே காங்கிரஸ் தான் பெருமளவு கிடைச்சிட்டு இருக்கு. அதை உடைக்கணும் அப்படிங்கறதெல்லாம் பாஜக ஒரு மும்முரம் காட்டுறாங்க. சத்தீஸ்கர்ல பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு பழங்குடியின செல்வாக்கையும், சத்தீஸ்கர் மட்டும் இல்லாம இந்தியா ஃபுல்லா பழங்குடியின செல்வாக்குகளை பாஜக அள்ளி இருக்கிறது காரணம் ஆர் எஸ் எஸ் அமைப்பு ஒரு மிக முக்கியமான ஒரு வேலையை பண்ணியிருக்காங்க. ஆர் எஸ் எஸ் உடைய துணை அமைப்புகளான ஹிந்து ஜாக்ரான் மஞ்ச், வன்வாசி கல்யாண் யோஜனா, சேவா பாரதி மற்றும் ஏக்கல் வித்யாலயா இந்த அமைப்புகள் எல்லாமே நேரடியா பழங்குடியின மக்கள் கிட்டேயே போயிட்டு நீங்க வந்து மாவோயிஸ்டா நக்சலைட்டாலாம் ஆகாதீங்க, உங்களுக்கு வந்து நாங்க படிப்பு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க கிறிஸ்டியன் கன்வர்ஷன்ஸ் அந்த ட்ரைபல் மத்தியில நடக்கிறதெல்லாம் வெகுவா குறைச்சிக்கிட்டு வர்றாங்க ஆர் எஸ் எஸ். பழங்குடியின மக்கள் மத்தியில பாஜகக்கான செல்வாக்கு எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கு அப்படிங்கிறத ஒரு ஸ்டாட்ஸ் மூலியமா பாத்துடலாம். சத்தீஸ்கர்ல பழங்குடியினருக்காக ரிசர்வ் செய்யப்பட்ட தொகுதிகள் இருபத்தி ஒன்பது. இந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகள்ல பழங்குடியினர் மட்டும்தான் நிக்க முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகள்ல பதினேழு தொகுதிகள்ல பாஜக ஜெயிச்சிருக்காங்க. அதே ரெண்டாயிரத்தி பதினெட்டு நடந்த சட்டமன்ற தேர்தலில் சத்தீஸ்கர்ல இந்த இருபத்தி ஒன்பது தொகுதிகள்ல ரெண்டு தொகுதிகள்ல மட்டும்தான் பாஜக ஜெயிச்சது அப்படிங்கிறதே வந்து பாஜகவுடைய செல்வாக்கு பழங்குடியினர் மத்தியில வளர்ந்திருக்கு அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. அது மட்டும் இல்லாம இப்ப மத்திய பிரதேஷ் எடுத்துக்கிட்டா மொத்தம் நாற்பத்தி ஏழு தொகுதிகள் ட்ரைபல் ரிசர்வ்டா இருக்கு. அதுல இருபத்தி நாலு தொகுதிகளை பாஜக ஜெயிச்சிருக்காங்க. ராஜஸ்தான்ல உள்ள மொத்தம் உள்ள இருபத்தஞ்சு பழங்குடியின தொகுதிகள்ல பதிமூணு தொகுதிகளையும் அவங்க கைப்பற்றி இருக்காங்க. இது கடந்த சட்டமன்ற தேர்தலை விட ஒரு ஒரு மடங்கு ரெண்டு மடங்கு அதிகம் அப்படிங்கிறத நமக்கு காட்டுது. இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அப்படின்னு எடுத்துக்கிட்டா ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாராளுமன்ற தொகுதிகள் இருக்கு. நாற்பத்தி ஏழு தொகுதிகள் பழங்குடியினருக்காக ரிசர்வ் பண்ண தொகுதிகள். கடந்த முறை நடந்த பாராளுமன்ற தேர்தலையே இந்த நாற்பத்தி ஏழு தொகுதிகளில் இருபத்தி ஏழு தொகுதிகளா பாஜக ஜெயிச்சாங்க. இந்த முறை அதை விட அதிகமா வாங்கணும் அப்படிங்கிறத நோக்கி தான் பாஜக வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இந்த பழங்குடியினர்களுக்காக தனியா ரிசர்வ் சீட்ஸ் மட்டும் இல்லாம பழங்குடியினர் வாக்குகள்னாலதான் வந்து வெற்றி தோல்வி முடிவு பண்ற இடங்கிறது பாத்தீங்கன்னா மொத்தம் எண்பத்தி ரெண்டு தொகுதிகள் இருக்கு. இந்த எண்பத்தி ரெண்டு தொகுதிகள்ல எப்படியாவது ஒரு வெற்றி அடைஞ்சிடணும் அப்படிங்கிற நோக்கில தான் பாஜக வேலை செஞ்சுட்டு வர்றாங்க. இது என்ன மாதிரி வெற்றி அவங்களுக்கு தேடி தரப்போகுது அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் முடிவுகள் தான் நமக்கு சொல்லும். அடுத்ததா மத்திய பிரதேஷ். மத்திய பிரதேஷ்ல மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சாங்க பாஜக.
இதை விட சர்ப்ரைஸா மோகன் யாதவ் அப்படிங்கிற ஒருத்தரை முதல்வர் ஆக்கியிருக்காங்க. எல்லாருமே எதிர்பார்த்தது ஒரு நரேந்திர சிங் தோமரா முதல்வரா வருவாரு, இல்ல ஜோதிராதித்யா சிந்தியா வருவாரு, இல்ல சிவராஜ் சிங் சௌஹான் வருவாரு, பிரகலாத் சிங் பட்டேல் வருவாரு, இல்ல பாஜகவுடைய அங்க மாநில தலைவரா இருக்கிற டி சர்மா அவர் வந்து முதல்வரா வருவாருன்னு தான் நினைச்சாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு மோகன் யாதவ் அப்படின்னு ஒரு ஓபிசி, ஒரு யாதவ் சமூகத்தை சேர்ந்தவரை முதல்வர் ஆக்கியிருக்காங்க பாஜக. இது இந்திய அலையன்ஸ்ல உள்ள ரெண்டு மிகப்பெரிய கட்சிகளுக்கு பாஜக வைத்த ஆப்பு அப்படின்னு சொல்றாங்க. அந்த இரண்டு கட்சிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா ராஷ்டிரிய ஜனதா தளம் பீகார்லையும் ஆஹ் உத்தரப்பிரதேசில உள்ள சமாஜ்வாடி கட்சியும். இந்த ரெண்டு கட்சிகள்லயும் வந்து யாதவ் தலைவர்கள் இருக்காங்க. யாதவ்களுக்காக பெருமளவு அரசியல் செய்யக்கூடிய கட்சிகள். இவங்களுக்கு ஒரு செக் வைக்க தான் மோகன் யாதவ இன்னைக்கு மத்திய பிரதேஷோடைய முதல்வரா வந்து ஆக்கியிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா மத்திய பிரதேஷ்ல முதல்வர் ஆகுறது அப்படிங்கிறது அதோட இம்பாக்ட் வந்து பக்கத்து ஸ்டேட்டான உத்தரப்பிரதேஷ், பீகார் போன்ற மாநிலத்திலையும் இருக்கும் அப்படின்னு பேசப்படுது. அடுத்ததா ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல முதல்வரா பஜன்லால் சர்மா அப்படிங்கிறவரை தேர்ந்தெடுத்திருக்காங்க பாஜக. ஆரம்பத்துல இருந்து எல்லாருமே வசுந்தரா ராஜே தான் மீண்டும் முதல்வரா போறாங்க, ஒரு கஜேந்திர சிங் செகாவத் வர போறாரு, அர்ஜுன் ராம் மெக்வால் வர போறாரு, இல்ல அஸ்வினி வைஷ்ணவ் வர போறாரு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா யாருமே எதிர்பார்க்காத வகையில பஜன்லால் சர்மா அப்படிங்கிற முதல் டைம் இப்பதான் முதல் முறையா சட்டமன்ற உறுப்பினர் ஆகுறாரு. அவரே வந்து முதல்வராகவும் பதவியேற்க போறாரு. சோ இப்ப ஓவராலா பாத்தீங்கன்னா நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு, அந்த ஓபிசி எஸ்சி எஸ்டி ரெப்ரசன்டேஷனுக்காகலாம் காங்கிரஸ் பேசிட்டு இருந்தாங்க. அதற்கு எதிர்ப்பா பாத்தீங்கன்னா மத்திய பிரதேஷ்ல ஒரு யாதவ் சமூகத்தை, ஒரு ஓபிசி சமூகத்தை சேர்ந்தவர் ஒருத்தரை பாஜக சீஃப் மினிஸ்டரா நியமிச்சிருக்காங்க. சத்தீஸ்கர்ல பாத்தீங்கன்னா ஒரு பழங்குடியினர், அதே ராஜஸ்தான்ல ஒரு அப்பர் கேஸ்டை நியமிச்சு ஒரு அப்பர் கேஸ்ட், ஒரு ஓபிசி, ஒரு எஸ்டி அப்படிங்கிற ஒரு ரெப்ரசன்டேஷனை பாஜக கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத நமக்கு தெரியுது. பாஜக இந்த மூணு மாநிலத்துல வந்து முதல்வர்களா தேர்ந்தெடுத்தது மட்டும் இல்லாம கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் வச்சு ரொம்ப மைன்யூட்டா பிளே பண்ணியிருக்காங்க. துணை முதல்வர்களை தேர்ந்தெடுக்கிறதுல இருந்து ஒரு சபாநாயகரை தேர்ந்தெடுக்கிறது வரைக்கும் எல்லாத்துலயுமே ரொம்ப மைன்யூட்டா பிளே பண்ணியிருக்காங்கன்னு கூட சொல்லலாம். முதல்ல மத்திய பிரதேஷ்ல நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி மோகன் யாதவ் ஒரு யாதவ முதலமைச்சர், துணை முதல்வராக ராஜேந்திர சுக்லா மற்றும் ஜெகதீஷ் தேவ்டா. ராஜேந்திர சுக்லா ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர், ஒரு அப்பர் கேஸ்ட். ஜெகதீஷ் தேவ்டா ஒரு பட்டியலினத்தவர். அங்க சபாநாயகரா நரேந்திர சிங் தோமர், இவர் வந்து ஒரு ராஜ்புட் சமூகத்தை, அப்பர் கேஸ்ட் சமூகத்தை சேர்ந்தவர். அடுத்தது சத்தீஸ்கர்ல ஒரு பழங்குடியினர் விஷ்ணு தியோசாய் முதலமைச்சர், ஓபிசி சமூகத்தை சேர்ந்த அருண் சாவு மற்றும் பிராமண வகுப்பை சேர்ந்த விஜய் சர்மா, இவங்க ரெண்டு பேரையும் வந்து ஒருத்தர் ஓபிசி, ஒருத்தர் வந்து பிராமண சமூகத்தை அப்பர் கேஸ்ட் சேர்ந்தவங்களை வந்து துணை முதலமைச்சரா இந்த ரெண்டு பேரையும் வந்து ஆக்கியிருக்காங்க பாஜக. அது மட்டும் இல்லாம ராமன் சிங், சத்தீஸ்கருடைய முன்னாள் முதலமைச்சர் ராமன் சிங், இவர் ஒரு ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்தவர், இவர் வந்து சபாநாயகரா அங்க பதவியேற்க போறாரு. அடுத்ததா ராஜஸ்தான். ராஜஸ்தான்ல நான் முன்னமே சொன்ன மாதிரி பஜன்லால் சர்மா அப்படிங்கிற ஒரு பிராமண வகுப்பை சேர்ந்தவர் தான் முதல்வராக போறாரு. துணை முதல்வராக ராஜ்புட் சமூகத்தை சேர்ந்த தியா குமாரி மற்றும் பட்டியலினத்தவரை சேர்ந்த பிரேம்சந்த் பைரவா அப்படிங்கிறவங்க பொறுப்பேற்றுக்க போறாங்க. சபாநாயகரா வாசுதேவ் தேவ்நானி அப்படிங்கிற ஒரு சிந்தி கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க அங்க பொறுப்பேற்றுக்க போறாங்க. கேஸ்ட் ஈக்குவேஷன்ஸ் வந்துட்டா bjp அடிச்சுக்கவே முடியாது. இதுல சூப்பரா பிளே பண்ணுவாங்க bjp. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு அந்த சாதிவாரி கணக்கெடுப்பு, ஓபிசி எஸ்சி எஸ்டிக்கான ரெப்ரசன்டேஷன் போன்ற விஷயங்கள்லாம் வச்சுதான் ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பேராயுதமா காங்கிரஸ் நம்பி இருந்தாங்க. இன்னைக்கு அதற்கு வேட்டு வச்சுட்டாங்களோ bjp அப்படிங்கிறத காங்கிரஸ் வந்து பயந்துட்டு இருக்காங்க. டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி வரை அடுத்த மீட்டிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல என்ன பேச போறாங்க, INDIAlliance தொடர்ந்து நீடிக்குமா, INDIAlliance அப்படி நீடிச்சாலுமே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஓபிசி எஸ்சி எஸ்டி மக்கள் யார் பக்கம் சாய்வாங்க அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு பேசு பொருளா இருக்கு. என்ன நடக்கும் அப்படிங்கிறத ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் பார்க்கலாம்.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் Rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPay லிங்கை கிளிக் பண்ணுங்கள். அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.